தமிழாக்கள், உங்களோட ரெண்டாவது மூளை எங்க இருக்குன்னு சொல்லுங்க. உங்களோட வயித்துக்க. அந்த வயித்தை நீங்க கவனிக்காட்டி உங்களோட முதல் மூளை வடிவா வேலை செய்யாது. அதான் மாத்துங்க. தமிழாக்கள், தை மாசம் ஜனவரி மட்டும் வெயிட் பண்ணி கொண்டு நிக்காதீங்க. உடம்பு குறைக்க போறீங்கன்னா இப்பவே துவங்குங்க. உங்களுக்கு ஒரு கோச்சிங் ப்ரோக்ராம் வேணும், எப்படி உங்களோட வயித்தை குணப்படுத்தி உங்களோட சாப்பாடு செமிபாடை கூட்டி எப்படி உங்களோட உடம்ப வடிவா எனர்ஜெட்டிக்கா வேலை செய்ய வைக்கிறேன்னு ஒரு கோச்சிங் ப்ரோக்ராம் என்னட்டு இருக்கு. நான் அஞ்சு பேரை திரும்பி துவங்குறேன் இப்ப அக்டோபர்ல. செப்டம்பர்ல ஓடி ஆக்கள் இருக்கு. அஞ்சு பேரை அக்டோபர் துவக்கத்துல துவங்குறேன். நீங்க வேணுமெண்டா எனக்கு சீரியஸ் டிஎம் பண்ணுங்க. அக்டோபர்ல இருந்து ஜனவரிக்குள்ள பெரிய வித்தியாசம் உங்களுக்கே தெரியும்.